யூடியூப் நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ தான் அந்த ஆச்சோட வீடியோ பார்த்தேன். இவ்வளோ நாள் வரைக்கும் இவ்வளோ நேரம் வரைக்கும் எனக்கு எதுவுமே புரியாமல் இருந்துச்சு. அதாவது என்னென்னா, ஒரு சிஸ்டர் வந்து நேற்று லைவ்ல வந்து கேட்டுகிட்டே இருந்தாங்க. நிறைய பேர் சொன்னாங்க, நீங்கள் யார்கிட்டையும் பேசாதங்க பேசாதங்க. எனக்கு புரியலை, நான் யார்கிட்டையுமே பேசலை, எதுவுமே புரியலை, என்னடா இது அப்படின்னுட்டு. அந்த சிஸ்டர் வந்து நீங்கள் யார்ட்டையாவது ஆடியோ கொடுத்தீங்களா பேசுனீங்களான்னு கேட்கும்போது எனக்கு தெரியல. சிஸ்டர் சாரி, எனக்கு தெரியாமல் தான் நேற்று பதில் சொல்லிட்டு இருந்தேன். அதாவது நான் யார்கிட்டையும் பேசின ஆடியோ கிடையாது அது, சரியா? நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஒரு ஒரு போஸ்ட் இன்றைக்கி போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த வீடியோ அது வந்து நான் என் சேனலில் போட்ட வீடியோ, அவங்க ஃபேஸ்புக்கில் அசிங்கமாக போட்ட வீடியோவுக்கு பின்னாடி நான் இதை வந்து பேசியிருந்தேன், சரியா? அந்த ஆடியோ தான் அது. இது தெரியாமல் இந்த ஆச்சு நான் யார்கிட்டயோ போய் பேசினேன்னா அப்படியாச்சு, அந்த அளவுக்கு நீங்கள் ஏதாச்சும் நான் யார்கிட்டயோ போய் பேசுகிற அளவுக்கு உங் உங்களை பற்றி எல்லாருக்குமே தெரியும். இதில் நான் யார்கிட்ட போய் பேசி அப்படி நான் வந்து உங்களை உள்ளே வைக்கணுன்ட்டு ஒன்றுமே கிடையாது. யாராவது பொதுவில் இருந்தால் அதுவுமே அவங்க வீடியோ போட்டு தான் நான் வந்து அதை பேசியிருந்தேன். யாராவது பொதுவில் இதை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா இப்படிலாம் இருக்குது, நீங்கள் யாராவது தயவு செய்து அது வந்து அந்த இதில் கூட க அந்த கமெண்டில் கூட வந்திருக்கும் லாஸ்ட்டு இதில். அந்த வீடியோ தான், அந்த ஆடியோ தான் அது. நான் யாருக்கிட்டையும் தனிப்பட்ட முறையில் பேசலை, யாரையும் எனக்கு தெரியவும் செய்யாது, யாருக்கும் எனக்கு சம்மந்தமும் கிடையாது, சரியா? அப்புறம் என்ன சொன்னியாச்சு, நீ யூடியூப் விஷயம் வந்து எடுக்க மாட்டாங்க, அதனால தான் விட்டுட்டேன் நான். ஏன் ஆச்சு யூடியூப் விஷயம் எடுக்க மாட்டாங்க, புருஷன் பொண்டாட்டி விஷயம் எடுக்க மாட்டாங்களாச்சு? இப்போ ஒரு ஒரு ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து புருஷன் ஒருத்தவங்க புருஷன் இருக்காங்க, பொண்டாட்டி இருந்து புருஷன் இவங்களை விட்டுட்டு போயிட்டாங்கன்னா பொண்டாட்டி வந்து தாராளமாக கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமே, அப்படியா எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாச்சு? ஏன்னா புருஷங்கிறதுக்கு ஆதாரம் இருந்தால் தான் எடுப்பாங்க. ம் எனக்கு சரி, உங்கள் நீங்களும் தான் என்ன பண்ணுவீங்க, ஆதாரம் வச்சுருந்தா நீங்கள் போய் கொடுக்கலாம், எடுப்பாங்க. நம்ம என்ன சொல்ல, அப்படி ஒன்றும் கிடையாது. அப்புறம் வந்து உங்கள் வாழ்க்கையை வந்து அவங்க வந்து எடுத்துக்கிட்டாங்கன்னு உங்களுக்கு இப்போ தான் தெரிஞ்சிச்சாச்சு. ஒரு பாண்டிச்சேரிக்கு போகும்போது மூணு பேரும் ஒன்றா போனீங்களா, அப்போல்லாம் தெரிலையாச்சு? ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு நீங்கள் தானே வீடியோ போட்டீங்க, அவங்க வீடியோவில் நீங்கள் தானே போய் பேசுனீங்க. இந்த பிள்ளைய நான் என்னமோ வே இதாக நினச்சேன், ஆனால் அந்த பிள்ளை ரொம்ப இதாக இருக்குப்பா, பழகி பார்த்த பிறகு தான் தெரியுதுப்பான்னு நீங்கள் தானே ஆச்சு அந்த வீடியோவில் போய் பேசுனீங்க அவங்கக்கிட்ட. ம் அப்போல்லாம் தெரியலையாச்சு உங்கள் வாழ்க்கையை எடுக்க வந்தவங்கன்ட்டு. அப்புறம் ஒரே ரூமுக்குள்ளே மூணு பேர் இருந்தீங்களா, அது நீங்கள் தானே ஆச்சு? ஒரே பெட்டில் படுத்துக்கிட்டு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தீங்களா, அதுவும் நீங்கள் தானே ஆச்சு? அப்போல்லாம் தெரியலையாச்சு உங்கள் வாழ்க்கையை எடுத்துட்டாங்கன்ட்டு. ம் இப்போ நாங்கள் வந்து சொல்கிறதுனால தான் யூடியூப்பில் வந்து எல்லாரும் பேசுகிறதுனால தான் நீங்கள் வந்து போராடி பார்த்து இதுன்னுட்டீங்கன்னு சொல்கிறீங்களாச்சி? சரியாச்சி. இப்போ வந்தவங்களுக்கு வேணால் தெரியாமல் இருக்கும் ஆச்சி அதெல்லாம், சரியா? நாங்கள் வந்து ஆரம்பத்துலேருந்து தான் பார்த்துட்ருக்கோம். நீங்கள் பேசுனது எல்லாமே உங்கள் நீங்கள் கண்டென்ட் போட்ட ஆடியோலாம் வந்துச்சாச்சு. அப்போல்லாம் நீங்கள் யாச்சும் வாயவே திறக்கலை, பேசுனீங்கல்ல, அவர் வந்து பேசினார்ல, வெளிநாட்டு கால் வந்தால் எடு அப்படின்னு பேசினார்ல, அப்போ ஏன் ஆச்சு நீங்கள் வாயெல்லாம் திறக்கலை? ஆ ஏன் அப்போ அந்த அம்மா இருந்துச்சு எல்லாம் எடுத்து போட்டுருவாங்கன்னா. இப்போ வந்து ஒருத்தரும் உங்களுக்கு அந்த அளவுக்கு இல்லை, அதனால வந்து நீங்கள் பேசுனீங்களாச்சி? சரியாச்சு. அப்புறம் என்ன சொன்னீங்க, எனக்கு வந்து நாற்பது வயசு இருக்குமா? நாற்பது வயசு இல்லாச்சு, அறுபது வயசே வச்சுக்கிடுங்க. சரி, அறுபது வயசு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் என்னோட வயசில் கம்மியானவங்க தானாச்சி. அப்புறம் எதுக்கு நான் உங்களை பேசினேன்? உங்களுக்கு வா போனி பொம்பளைன்னு பேசுனதுக்கே அவ்வளோ கோவம் வந்துச்சாச்சி. அப்போ உங்களை வந்து ஒரு வயசானவங்க வந்து சின்ன பிள்ளை வந்து தப்பு பண்ணால் கண்டிக்கலாம்லாச்சி. இனிமே நான் அதுக்கு பேசுகிறேன் சரியா? நீங்கள் வந்து அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிடாதீங்க. ஏன்னா நான் வந்து எனக்கு எனக்கு வயசாகிட்டு, நான் வயசானவா, பேத்தி வயசில் இருக்கீங்க நீங்கள், அதனால் உங்களை பேசுகிறேன் சரியா? நீங்கள் எதுவும் நினச்சிக்கிறீங்க? ம் அதுக்கப்புறம் என்ன சொல்கிறீங்க? ஏன் எச்சியை திங்க வந்திருக்கலாம் அப்படி வச்சு உங்களை அந்த வீடியோவில் முத ஒழுங்காக பாருங்கள். அதுக்கப்புறம் யார் யார் இதை சாப்பிட்றாங்கன்ட்டு அந்த வீடியோவில் பார்த்ததுக்கப்புறம் தெரியும் சரியாச்சு. எனக்கு வந்து இது வந்து நேற்று புரியாமல் இருந்துச்சு லைஃப்பில். நான் வந்து அது வந்து இன்னைக்கு இந்த வீடியோவில் பாருங்கள். அந்த சிஸ்டருக்கு வந்து நான் சொல்கிறேன். அந்த சிஸ்டர் வந்து என்கிட்ட கேட்கும் போது எனக்கு அது வந்து சுத்தமாக புரியலை, என்ன பேசுகிறாங்க என்ன பேசுகிறாங்க. அந் அந்த வீடியோ வந்து முழுசாக பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் அது வந்து புரிஞ்சிருக்கும். அது வந்து நிறைய பேர் பா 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 புதுசாக வந்தவங்களாம் தெரியலன்னு நினைக்கிறேன். நான் ஏதோ பேசின ஆடியோன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது நான் பேசின ஆடியோ கிடையாது சிஸ்டர். நான் வந்து யாருக்கிட்டையுமே பேசலை. யார் நம்பரும் எனக்கும் தெரியாது, என் நம்பரும் யாருக்கும் தெரியாது. நான் வந்து யூடியூப்பில் வந்து அந்த லைவ் வரேன்னா வீடியோ போடுறேன்னா அதோட சரி, மற்றபடி எந்த இதுவுமே எனக்கு யாருக்கிட்டையும் பழக்கம் கிடையாது. இவ்வளோதான் விஷயம். அது வந்து நான் என்ன என்ன இதுன்னா என்னது கேட்காங்க என்ன இப்போ அந்த ஆச்சி சொன்னதுக்கப்புறம் தான் நான் ஆடியோ பேசினேன், ஆடியோ யார்ட்டையோ பேசினேன் பேசினேன்னு சொல்லும்போது தான் எனக்கே அது புரியுது. ஓ, விஷயம் இதுதானே, இதுக்கு தான் அந்த சிஸ்டர் அப்படி கேட்டாங்களா? எனக்கு டக்குனு அதுதான் ஞாபகம் வந்துச்சு. சிஸ்டர் இதுதான் விஷயம் சரியா சிஸ்டர்? நேற்று உங்களுக்கு வந்து எனக்கு புரியலை, நான் நீங்கள் சொன்னது, அதனால உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்ல முடியல. இன்னைக்கு இப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு. இப்போ தான் நான் வீடியோ பார்த்தேன், இப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு. அதனால வந்து நான் உங்களுக்கு இந்த விளக்கத்தை கொடுக்குறேன் சரியா சிஸ்டர்? இதுதான் இது. நன்றி.